சென்னையில் வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A2Z market channel வந்து இப்போ வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது ஈஸ்ட் ஃபேசிங்கில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் பண்ண வீடு தாங்க. இது வந்து கார் பார்க்கிங்க்கு நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. விசிட்டர் பார்க்கிங்க்கு ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 19 அடிக்கு உங்களுக்கு வந்து ஒரு 17 அடின்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டியிருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் வீடு தாங்க. த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. இபியில் உங்களுக்கு வந்து பாக்ஸும் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியா பக்கத்து வீட்டுக்கும் இதுக்கும் நல்ல செட்பேக் விட்டு தான் கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு நார்த் என்ட்ரன்ஸில் ஈஸ்ட் என்ட்ரன்ஸில் இருக்குங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. பாருங்க, ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு ஒரு 18ன்ற சைஸில் டபுள் கலர் ஷேடில் ரெண்டு விண்டோ வச்சுருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டிவி யூனிட் வச்சுருக்காங்க. இங்கே கீழே வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட் வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட் தான். சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரே காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து மாடுலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்கு. ஸ்பைஸ் ரேக்லாம் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவரேஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்டீரியர் எல்லாமே பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கிச்சன் பார்த்தோம். கிச்சன்லேருந்து உங்களுக்கு வந்து இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குபேர மூலையில் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 10. நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. ஸோ இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது. இல்லைனா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அந்த ஃபுல் வீடியோ அனுப்பிச்சி விட்றேங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். Bye from anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.